இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் ஞாயிறு. இன்றைய உலகத்தில் வாழுகின்ற ஒவ்வொருவருமே ஏதாவது ஒரு விதத்தில் இந்த வலைக்குள் விழுந்து கிடக்கின்றோம். சிறியவரிலிருந்து பெரியவர் வரை இது ஒரு புற்றுநோயைப் போல மனிதர்களை அரித்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த புற்றுநோயிலிருந்து வெளிவர முடியாமல் தடிமாறிக்கொண்டுதான் இருக்கின்றோம். அது என்ன? தாழ்ச்சி இல்லா ஒரு மனநிலை. யார் பெரியவன் என்ற ஒரு நிலை ஒவ்வொரு மனிதனையும் வாட்டி வதைப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நான் தான் பெரியவன், எனக்கெல்லாம் தெரியும், என்னை கேட்டுத்தான் நீங்கள் எதையும் செய்ய வேண்டும், என்னை விட்டு அடுத்தவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அப்படி போனால் நடப்பதே வேறு என்று மிரட்டும் தொனியில் கூட ஒரு சிலர் நம் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஒரு நாட்டில் ஒரு அரசன் ஒருவன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். நல்ல நேர்மையான மனிதாபிமானம் கொண்ட அந்த அரசன். அவரிடம் ஒரு இளைஞன் படை வீரராக சேவை செய்ய விருப்பம் தெரிவித்தான். அதன் அடிப்படையில் அவனும் போர் பயிற்சி பெற்றவனாக அந்த அரசனுடைய போர்ப்படையில் ஒரு மா வீரனாக இணைத்துக் கொள்ளப்பட்டான். அவ்வாறு இணைகின்ற பொழுது அவன் ஒரு வாக்குறுதி கொடுத்தான். என் மன்னனுக்கு மட்டுமே என் கரங்கள் சல்யூட் செய்யும், உதவி செய்ய நீளும், வேறு யாருக்கும் என் கரங்கள் அடிபணியாது, என் முழங்கால் வணங்காது, முட்டி போடாது என்ற ஒரு உறுதிமொழியை அவன் எடுத்துக்கொள்ளுகிறான். இந்த உறுதிமொழிக்கேற்ற விதமாக அவன் தன் கடமையை செய்து கொண்டு வருகிறான். ஒரு நாள் அவன் கோட்டையிலே நின்று கொண்டிருக்கின்ற பொழுது அந்த வழியாக ஒரு வயதான பெண்மணி ஒருவர் உருளைக்கிழங்கு, கேரட் போன்ற காய்கறிகளை விற்று வருவதற்காக வருகிறார். அவர் அவ்வாறு வேகமாக வருகின்ற பொழுது தடுமாறி விழுந்து விடுகிறார். அவருடைய கூடையில் இருந்த எல்லா காய்கறிகளும் விழுந்து ஓடி விடுகின்றன. அதை பொறுக்குவதற்கு அவர் கஷ்டப்படுகின்றார். இந்த மாவீரன் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாரே தவிர குனிந்து அந்த வயதான பெண்மணிக்கு உதவி செய்யும் மனநிலை அவருக்கு வரவில்லை. அவர் கெஞ்சி பார்த்தார், ஆனால் அவர் கேட்கவில்லை. சிறிது நேரத்தில் அந்த வழியாக ஒரு கால் ஊனமுற்றவர் சப்போர்ட்டுக்காக அந்த கிளட்சை பயன்படுத்தி கொண்டு நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அந்த இடத்தில் வருகின்ற பொழுது அவரும் தடுமாறி கீழே விழுந்து விடுகின்றார். அவரால் எழுந்து நிற்க முடியவில்லை. உடனே அந்த வீரனை பார்த்து, ஐயா, எனக்கு நீங்கள் கொஞ்சம் உதவி செய்ய முடியுமா என்று கேட்கிறார். அதற்கோ அந்த மாவீரன், என் முழங்கால் என் மன்னனுக்கு மட்டுமே அடிபணியுமே தவிர வேறு யாருக்கும் அடிபணியாது, என் கரங்கள் கீழே இறங்காது என்று சொல்லி மறுத்து விடுகின்றார். ஒரு சமயம் சில வருடங்களுக்கு பிறகு அவருடைய பேரன் கூட அவரிடம் வந்து, தாத்தா, எனக்கு சில உதவிகள் செய்ய முடியுமா என்று கேட்ட பொழுது அந்த சிறுவனுக்கும் கூட அந்த சிறுவன் கேட்ட உதவிகளை செய்ய மறுக்கின்றான். இப்படியாக காலங்கள் போகிறது. ஒரு நாள் அவர் படுத்த படுக்கையாக மாறிவிடுகின்றார். கரங்கள் செயலிழந்து போகின்றன, கால்களும் செயலிழந்து போகிறது. அவரை பார்ப்பதற்காக மாமன்னர் அங்கே வருகிறார். அப்போது அவர் வருத்தப்பட்டு சொல்லுகிறார், மன்னரே, என்னுடைய கரங்கள் உமக்கு மட்டுமே சல்யூட் செய்யும், என் முழங்கால்கள் உமக்கு மட்டுமே வணங்கி நிற்கும். ஆனால் இன்று என்னால் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்ன பொழுது அந்த மன்னர் சொல்வார், மாவீரனே, உன்னுடைய விசுவாசத்தை நான் மெச்சுகிறேன், ஆனால் உன்னுடைய உறுதிமொழி நல்லதுதான், ஆனால் தேவையில் இருக்கின்ற அந்த வயதான பெண்மணிக்கு அன்று நீ குனிந்து உதவி செய்திருந்தால், நடக்க முடியாமல் கிளச்சோடு வந்த அந்த இளைஞனுக்கு நீ உதவி செய்திருந்தால் நிச்சயமாக இன்று உன் கரங்களும் கால்களும் செயல்பட்டு கொண்டிருந்திருக்கும். நீ அவ்வாறு செய்யாமல் இருந்ததால் தான் இன்று எனக்கும் நீ செய்ய முடியாமல் இருக்கிறாய். ஆக நீ தாழ்ச்சி உள்ளவனாக, பிறருடைய தேவையில் உதவி செய்கின்றவனாக நீ இருந்திருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியினை அந்த மன்னன் அந்த மாவீரனுக்கு கொடுத்தானாம். ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் முதலில் சொன்னது போல ஒவ்வொருவருமே யார் பெரியவன் என்ற ஒரு கேள்வியோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வீட்டு தலைவன் கூறுகின்றான் மனைவியை பார்த்து, நான் தான் இந்த வீட்டில் பெரியவன், நான் தான் எல்லாம் என்கிறான். வீட்டு தலைவி கூறுகின்றாள், நான் தான் இந்த வீட்டில் எல்லாம், எனவே என் பேச்சுக்கு நீங்கள் அனைவரும் கட்டுப்பட வேண்டும், செவி கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றாள். தனியார் துறை முதலாளியாக இருந்தாலும் அந்த கம்பெனியின் மேலாளராக இருந்தாலும் அவர்கள் கூறுகின்றார்கள், இங்கே நான் தான் முதலாளி, நான் தான் மேலாளர், நீங்கள் அனைவரும் என் நிறுவனத்தில் வேலை பார்க்கின்றீர்கள், எனக்கு கீழ் வேலை பார்க்கின்றீர்கள், நான் தான் பெரியவன், நான் சொல்லுகிறபடிதான் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கூறுகின்றார். அரசியல்வாதி கூறுகின்றார், இந்த கட்சியில் நான் தான் தலைவன், நீங்கள் தொண்டர்கள்தான், நான் தான் முழு அதிகாரத்தோடு இருக்கிறேன், என்னால் எதையும் செய்ய முடியும், என் பேச்சுக்கு மட்டுமே நீங்கள் செவி கொடுக்க வேண்டும் என்று அவர் கூறுகின்றார்.
அரசு அதிகாரியை பார்க்க போனால் அவரை பார்க்கவே முடிவதில்லை. அப்படியே போனாலும் அவர் அதிகார மேஜையில் அமர்ந்திருப்பார். நாம் அவருக்கு முன்னால் கைகளை கட்டி நிற்க வேண்டும் அல்லது சாதாரணமாக நிற்க வேண்டும். காரணம் என்ன? அவர் அரசாங்க பதவியில் இருக்கின்றவர், அவர் பெரியவர். நாம் அடிமைகளைப் போல இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம், நின்று கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அன்பிற்குரியவர்களே, இவர்கள் மட்டுமல்ல, ஆன்மீகவாதிகளும் இதற்கு விதிவிலக்கல்ல என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். நான் தான் பெரியவன், நான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்று கூறுகின்ற ஆன்மீகவாதிகளையும் நாம் மத்தியிலே பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு மாநிலத்திலே ஒரு அமைச்சருக்கும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கும் இடையே ஏற்பட்ட வாய்த்தகராறு அடிதடியில் முடிந்ததை ஒரு காணொளியில் நான் கண்டேன். அது நமது மாநிலத்தில் நடக்கவில்லை, வேறு ஒரு மாநிலத்திலே. இதுபோன்ற காரியங்கள் நமது மாநிலத்தில் நடந்திருக்கலாம். இதற்கு காரணம் என்ன? நான் பெரியவன் என்ற கேள்விதான். ஐஏஎஸ் அதிகாரி அந்த மாநிலத்தை, அந்த மாவட்டத்தை ஆளுகின்றவர். நான் பெரியவனா? அமைச்சர் நான் பெரியவனா என்ற ஒரு கேள்வி வருகின்ற பொழுது ஒவ்வொருவருமே நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் என்ற நிலையில் இருப்பதுதான் பல பிரச்சனைகளுக்கு காரணம் என்பதை உணர்ந்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்பிற்குரியவர்களே, இந்த சமுதாயத்திலே பணம் ஒருவரிடம் கொட்டி கிடந்தால் அவர் பெரியவர் என்று நாம் முடிவெடுத்து விடுகிறோம். எவனோ சொல்லிக் கொடுத்த கூற்றின் பிரகாரம் ஒருவர் உயர் சாதியில் பிறந்திருந்தால் அவர் பெரியவர் என்கிறோம். அதிகம் படித்திருந்தால், உயர் பதவியில் இருந்தால் அவரை பெரியவர் என்கிறோம். ஒருவர் நல்ல நிறத்தோடு அழகாக இருந்தால் அவரை பெரியவர் என்கிறோம். நல்ல பொறுப்பில் இருந்தால் அவரை பெரியவர் என்கிறோம். உண்மையிலேயே நாம் கேட்டு பார்க்க வேண்டிய கேள்வி, இவர்கள் பெரியவர்கள் தானா? பெரியவர்கள் என்பதற்கான தகுதிகள் என்ன? அது அவர்களிடம் இருக்கிறதா? எதன் அடிப்படையில் நாம் ஒருவரை பெரியவர் என்றும் ஒருவரை சிறியவர் என்றும் வரையறுக்கிறோம் அல்லது வரையறுக்க வேண்டும் என்று சிந்தித்து பார்க்க அழைப்பதே இன்றைய வாசகங்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த உயர்வு நிலை கொடுக்கப்பட்டது பிறரை அடக்கி ஆளவா அல்லது அன்பினால் ஆளவா என்பதையும் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இன்றைய வாசகங்கள் கொடுக்கின்ற செய்திகள் எல்லாம் உண்மையான பெரியவன் எப்படி இருப்பான், எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான். ஒரு முறை ஒரு நாட்டில் திருத்தந்தை பயணித்த போது சாலையில் பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருந்த அதிகாரி மயங்கி விழுந்து விட்டார். இதனை நீங்களும் பார்த்திருக்கலாம். அப்படியாக தனக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக பல மணி நேரம் சாலையில் கால்கடுக்க நின்றிருந்தவர் மயங்கி கீழே விழுந்ததை பார்த்தவுடனே திருத்தந்தை பிரான்சிஸ் தான் சென்ற வாகனத்தை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி ஓடிப்போய் அவரை தொட்டு தூக்கி அவருக்கு பணிவிடை புரிந்தார். இதுதான் தாழ்ச்சியின் அடையாளம், மனித நேயம். அன்பிற்குரியவர்களே, நமது நாட்டில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. ஒரு பெரிய அரசியல்வாதி ஒருவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். பின்னால் அவருக்கு பாதுகாப்பாக நின்று கொண்டிருந்த அதிகாரி மயங்கி கீழே விழுந்து விட்டார். ஆனால் எவரும் கண்டுகொள்ளவில்லை. அந்த அரசியல்வாதியும் கண்டுகொள்ளவில்லை. தன் பேச்சை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இப்போது நாம் கேட்க வேண்டிய கேள்வி, யார் பெரியவர், யார் உண்மையான மனித நேயம், மனிதாபிமானம் கொண்டவர் என்பதுதான் அன்பிற்குரியவர்களே. இன்றைய முதல் வாசகம் புறவினத்து பகுதிகளில் சிதறி கிடந்த யூத மக்களுக்கு கிமு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது. இதில் இயேசுவின் பாடுகளை, துன்பத்தை முன்னறிவிப்பதைப் போல அமைந்திருக்கிறது என்கிறார் ஒரு இறையியல் ஆசிரியர். உண்மையிலேயே ஒருவர் நீதிமானா இல்லையா என்பதை அவர்களுக்கு பல துன்பங்களை, துயரங்களை, வேதனைகளை கொடுப்பதன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் இறைவன் அவர்களுக்கு உதவி செய்வார் என்று இன்றைய முதல் வாசகத்திலே அந்த ஆசிரியர் கூறுவதை நாம் கேட்டு பார்க்கலாம். எப்படியெல்லாம் துன்புறுத்தலாம் என்று திட்டம் போடுவதையும் நாம் பார்க்கலாம் இன்றைய வாசகத்தின் மூலமாக என்ற செய்தியை அது உணர்த்துகிறது. அன்பிற்குரியவர்களே, நீதிமான்களை தாக்க பதுங்கியிருப்போம், ஏனெனில் அவர்கள் நமக்கு தொல்லையாயிருக்கிறார்கள், நம் செயல்களை எதிர்க்கிறார்கள், திருச்சட்டத்திற்கு எதிரான பாவங்களுக்காக நம்மை கண்டிக்கிறார்கள், நற்பயிற்சி மீறிய குற்றங்களை நம்மீது சுமத்துகிறார்கள் என்று கூறுவதை கூறுவதிலிருந்து அவர்கள் தவறான வழியில் சென்று கொண்டிருக்கின்ற வேளையிலே திருத்த முயலுகின்றவர்களை ஒழிக்க பார்க்கின்ற நிலையில்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கும் எச்சரிக்கை விடுக்கின்றது. நாமும் தவறுகள் செய்கின்ற பொழுது யாராவது சுட்டி காண்பித்தால் அவர்கள் மீது பழி போடுவோம், அவர்களை நாம் துன்புறுத்த தொடங்கி விடுகிறோமே, அவர்களை மோசமானவர்களாக சித்தரிக்கின்றோமே, காரணம் என்ன, தாழ்ச்சி எங்கே சென்று விட்டது என்ற ஒரு கேள்வியை கேட்டு பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த இரண்டாவது வாசகமானது இறை ஞானத்திற்கும் உலக ஞானத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை எடுத்து வைக்கிறது. உங்கள் உள்ளத்தில் பொறாமையும் மனக்கசப்பும் கட்சி மனப்பான்மையும் இருக்குமானால் அதை நினைத்து பெருமை பாராட்ட வேண்டாம் என்று அவர் எச்சரிக்கின்றார். இந்த மனநிலை என்று எல்லோரையும் ஆட்டி படைப்பதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அன்பிற்குரியவர்களே. இல்லை என்று நம்மால் சொல்ல முடியுமா? சிந்தித்து பார்ப்போம். இவைகள் இருக்கும் இடத்தில் எல்லா கொடும் செயல்களும் குழப்பமும் இருக்கும் என்று யாக்கோபு கூறுவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, ஒருவன் பிறரை மட்டம் தட்டுவது பொறாமையால். ஒருவனின் வளர்ச்சியைக் கண்டு அவர் செய்த நல்ல காரியங்களைக் கண்டு பாராட்டுவதற்கு பதிலாக அவரை விரோதியாக பார்ப்பது பொறாமையினால்.
ஒருவரின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது பொறாமையால் தான். தன்னை விட ஒருவன் உயர்ந்து விட்டால் அவனை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று நினைப்பது, அழிப்பது பொறாமையால் தான். இவைகள் உலக ஞானத்தின் வெளிப்பாடு. ஆனால் இறை ஞானம் கொடுப்பது என்ன அன்பிற்குரியவர்களே? அது வெளிப்படுத்துவது என்ன? அதுவே தூய்மையான மனம், தூய்மையான எண்ணம். எங்கே தூய்மை இருக்கின்றதோ அங்கே அமைதி இருக்கும், அங்கே பொறுமை இருக்கும், அங்கே இணங்கி போகும் தன்மை இருக்கும். அது வெளிவேடமற்றது என்கிறார் யாக்கோபு. எவரிடம் இந்த பண்புகள் இருக்கின்றதோ அவர்கள் பேறு பெற்றவர்கள், அவர்களே உண்மையிலேயே பெரியவர்கள் என்கிறார் திருத்தூதர் யாக்கோபு. அன்பிற்குரியவர் யாக்கோபு கூறுகிறார் யாக்கோபு கூறுகிறார் பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் உள்ள இடத்தில் குழப்பமும் எல்லா கொடும் செயல்களும் நடக்கும். இதைத்தான் நாம் சமுதாயத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இவைகள் விண்ணிலிருந்து வரும் ஞானத்தின் தலையாய பண்புக்கு எதிராக இருக்கிறது. அப்படியானால் விண்ணிலிருந்து வரும் ஞானத்தின் தலையாய பண்பு என்பது தூய்மையாகும். அது அமைதியை நாடும், பொறுமை கொள்ளும், இணங்கி போகும் தன்முடையது, இரக்கமும் நற்செயல்களும் நிறைந்தது, நடுநிலை தவறாதது, வெளிவேடமற்றது. அமைதியை ஏற்படுத்துவோர் விதைத்த அமைதி என்னும் விதையிலிருந்து நீதி என்னும் கனி வளர்கிறது என்று கூறுகின்றார் அன்பிற்குரியவர்களே. எனவே யாக்கோபு மிக தெளிவாக கூறுகிறார், நமக்குள் வீண் சண்டை சச்சரவுகள் வராமல், பேராசைப்படாமல், பொறாமை கொள்ளாமல் வாழுகின்ற பொழுது நாம் கேட்பதையெல்லாம் கடவுள் கொடுப்பார். நாம் கேட்பது ஏன் கிடைக்கவில்லை என்றால் நாம் தீய எண்ணத்தோடு கேட்கிறோம், சிற்றின்ப நாட்டங்களை நிறைவேற்ற நாம் கேட்கிறோம் என்று தெளிவாகவே கூறுகின்றார். அப்படியானால் நம்முடைய எண்ணங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களாக இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். இந்த நற்செய்தியில் இயேசு கலிலேயாவிலிருந்து கப்பர்நகூம் நகர் நோக்கி வருகின்றார். அவ்வாறு வருகின்ற போது மக்கள் கூட்டத்தை தவிர்த்து கொண்டு அதே வேளையில் தன் சீடர்களுக்கு போதித்துக் கொண்டு வருகின்றார். தன் சீடர்களிடம் அவர் மூன்று முறை தான் சந்திக்கப் போகின்ற பாடுகளை பற்றி பேசுகின்றார். இவரோ தான் சந்திக்கப் போகும் துன்பங்களை பற்றி பேசுகின்றார். அவரின் சீடர்களோ இயேசுவுக்கு பின்னால் இவருக்கு அடுத்து யார் பெரியவன் என்று தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டு விவாதித்துக் கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு உண்மையான சீடத்துவம் என்பது என்ன, யார் உண்மையிலேயே பெரியவர்கள் என்பதை இயேசு தன் சீடர்களுக்கு விளக்குகின்றார். ஒரு குழந்தையின் மனநிலையில் யார் இருக்கின்றார்களோ அவர்களே பெரியவர் என்கிறார். உண்மையான தலைவன், உண்மையான பெரியவன் என்பவன் அடுத்தவரின் தேவையைக் கண்டு உதவுகின்றவரே ஆவார். மேலும் அடுத்தவர் மீது இரக்கமும் அவர்களின் வேதனையில் துன்பத்தில் பங்கெடுக்கின்ற மனநிலை உள்ளவர்களே உண்மையிலேயே பெரியவர்கள். ஆக பெரியவனாக அல்லது நல்ல தலைவனாக இருக்க விரும்புகின்றவர்களின் தகுதி என்பது தாழ்ச்சியும் சேவையும் ஆகும். இவைகள் யாரிடம் இருக்கிறதோ அவர்களே பெரியவர்கள். ஆகவே அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் பார்வையில் பெரியவர் அல்லது பெரிய மனம் கொண்டவர் என்பது யார் ஒருவர் சமுதாயத்தில், பல்வேறு காரணங்களால் பின்தங்கியவர்களை, ஒடுக்கப்பட்டவர்களை ஏற்றுக்கொண்டு வரவேற்று அவர்களுக்கு பணிவிடை புரிய முன் வருகின்றார்களோ அவர்களே பெரியவர் ஆவர் என்பதுதான் இயேசு நமக்கு கொடுக்கின்ற செய்தி. ஆக உண்மையிலேயே நல்லவனாக வாழ நினைத்தால், பெரியவராக வாழ நினைத்தால் நமக்கு நிறைய சவால்கள் வரும். அதனை எதிர்கொண்டு வெற்றி பெற்றால் மட்டுமே நாம் சிறந்தவர்களாக இருக்க முடியும். அதற்கு குறிப்பாக நான்கு சவால்களை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்கிறார் ஒருவர். நம்மை முன்னிலைப்படுத்தாமல் கடைசியில் நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, அனைவருக்கும் பணிவிடை புரியக்கூடியவனாக கூடியவளாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, சமுதாயத்தில் மிகவும் ஒதுக்கப்பட்டவர்களை அன்பினால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான்காவது, இவைகள் அனைத்திலும் எதனையும் எதிர்பார்க்காதவர்களாக இருக்க வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, இவைகளை இயேசு பின்பற்றியதால் பெரியவராக கருதப்பட்டார். அத்தனை சவால்களையும் கண்ட இயேசு அத்தனையையும் வெற்றி கொண்டார். நாமும் பெரியவர்களாக வாழ விரும்பினால் நமக்கு வருகின்ற சவால்களை முறியடிக்க வேண்டும். யார் பெரியவன் என்ற கேள்வியை நாம் தூக்கி எறிய வேண்டும். தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை நாம் கடைபிடித்து வாழ வேண்டும். அப்போதுதான் நாம் உண்மையிலேயே சிறந்தவர்களாக, இறைவனின் பார்வையில் பெரியவர்களாக, பிறருக்கு உதவிகள் செய்கின்ற மனிதாபிமானம், மனித நேயம் உள்ளவர்களாக மா மாற முடியும், வாழ முடியும். அப்பேற்பட்ட நல்ல பிள்ளைகளாக வாழ தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி இந்த ஞாயிறில் தொடர்ந்து நாம் ஜெபிப்போம், சிந்திப்போம். நம்முடைய எண்ணங்களானது எண்ணத்தோடும் சொல்லோடும் நின்று விடாமல் செயலில் வாழ்ந்து காட்டுகின்ற கிறிஸ்தவர்களாக வாழுவோம். இறைவன் உங்களை ஆசிர்வதிக்கட்டும். இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக அமைய உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். May God bless you.